பேருந்தில் பெயர் பலகை மாற்றிடு.
தமிழ்நாடு என்று மாற்றிடு.
தமிழ்நாடு என்று மாற்றிடு.
திராவிட அரசு, திராவிட அரசு. அரசு போக்குவரத்துக்காக மட்டும்தான் இருக்கு, தமிழ்நாடுன்னு இல்லையே. வரணும் இல்லையா?
எங்கே போச்சு? எங்கே போச்சு?
எங்கே போச்சு? எங்கே போச்சு?
தமிழ்நாடு என்று பெயர் எங்கே போச்சு?
தமிழ்நாடு என்ற பெயர் எங்கே போச்சு?
எங்கே போச்சு?
எங்கே போச்சு? எங்கே போச்சு?
இது வந்து திமுக அரசு பண்றாங்க. அவங்க வந்து எல்லாமே ஆந்திராவங்க, தெலுங்காருங்க. அவங்க எல்லாமே என்ன பண்றாங்கன்னா தமிழ்நாடு அழுத்திக்காக என்ன பண்றாங்க, தமிழ்நாடு பேர் எடுத்துடுறாங்க. இந்த பேர் வந்து நம்ம வரி பத்திரம் பண்றாங்க. நம்ம வரி பத்திரம் பேருந்து தயார் பண்ணிட்டு இதுல வந்து தமிழ்நாடு பேர் வைக்கிறதுக்கு அவங்க இது பண்றாங்க. விடுறோம்.
இல்லம்மா, அது நீ எந்த ஊர் போனாலுமே அரசு பேருந்து பாண்டிச்சேரி போனா பாண்டிச்சேரி பேருந்து இருக்கும். ஆந்திரா போனா அங்க இருக்க தெலுங்கானா அரசு இருக்கும். தமிழ்நாட்டுல மட்டும் தான் தமிழ்நாடு பேர் இல்லை. எல்லா இடத்துலயுமே தமிழ்நாடு பெயர் பலகை வைக்கணும்னு இருக்கு, ரூல். ஆனா ஒரு இடத்துல கூட இல்லை. ரூல்ஸ் இருக்கு, சட்டம் இருக்கு.
தமிழ்நாடு தமிழருக்கு,
தமிழ்நாடு தமிழருக்கு.
மதிக்காத திமுக அரசு சட்டத்தை மதிக்காத திமுக அரசு சட்டத்தை மதிக்காத திமுக அரசு தமிழ்நாடு என்று பெயர் வை.
ஒழிக, ஒழிக, ஒழிக. தமிழ்நாடு என்று பெயர் வை.
தமிழ்நாட்டில் தமிழ் இல்லையா?
தமிழ்நாட்டில் தமிழ் இல்லையா?
தமிழ்நாட்டில் தமிழ் இல்லையா?
தமிழ்நாட்டில் தமிழ் இல்லையா?
மாற்றிவை, மாற்றிவை.
மாற்றிடு, மாற்றிடு.
பேருந்துகளில் பெயர் மாற்றிவை.
பேருந்தின் பெயர் மாற்றிடு.
எங்கள் உரிமை எங்களுக்கு.
எங்கள் உரிமை எங்களுக்கு.
தமிழ்நாடு என்று பெயர் வை.
தமிழ்நாடு என்று பெயர் வை.
தமிழ்நாடு என்று பெயர் வை.
தமிழ்நாடு என்று பெயர் வை.
திமுக அரசு, திமுக அரசு.
திமுக அரசே, திமுக அரசு.
மாற்றிவை, மாற்றிவை.
மாற்றி வை, மாற்றி வை.
தமிழ்நாட்டில் தமிழ் பெயர் வை.
தமிழ்நாட்டில் தமிழ் பெயர் வை.
தமிழ்நாட்டில் தமிழ் இல்லையா?
தமிழ்நாட்டில் தமிழ் இல்லையா?
மாற்றிவிடு, மாற்றிவிடு.
மாற்றிவிடு, மாற்றிவிடு.
உறுதியாக மாற்றம் செய்.
உறுதியாக மாற்றம் செய்.
இல்லை என்றால் விளைவுகள் சந்திப்பீர்.
இல்லை என்றால் விளைவுகள் சந்திப்பீர்.
மாற்றிவை.
மாற்றி வை, மாற்றி வை.
தமிழ்நாட்டு பெயர் தமிழ்நாடு பெயர் வை.
தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு பெயர் வை. தமிழ்நாடு தமிழருக்கு. தமிழ்நாடு தமிழருக்கு. தமிழ்நாடு தமிழருக்கு.
தமிழ்நாடு தமிழருக்கு, தமிழ்நாடு தமிழருக்கு. திமுக அரசு, திராவிட அரசு. திமுக அரசு, திராவிட அரசு.
திமுக அரசே, திராவிட அரசே.
பேரை தமிழ்நாடு எழுது.
பேரே தமிழ்நாட்டில் எழுது.
தமிழ்நாடு எழுது.
பேர்நாட்டை தமிழ்நாட்டில் எழுது.
தமிழ்நாடு பேருந்து தமிழ்நாடு எழுது. பேருந்து தமிழ்நாடு எழுது.
பேருந்து தமிழ்நாட்டில் எழுது.
தமிழ்நாடு எழுது.
பேருந்து தமிழ்நாட்டில் எழுது.
தமிழ்நாடு தமிழருக்கு.
தமிழ்நாடு தமிழருக்கு.
தமிழ்நாடு தமிழருக்கு.
தமிழ்நாடு தமிழருக்கு.
தமிழருக்கு.
தமிழ்நாடு தமிழருக்கு.
தமிழ்நாடு பேரை எழுது.
பேருந்தில் தமிழ்நாட்டு பேரை எழுது.
தமிழ்நாடு பேரை எழுது.
பேருந்தில் தமிழ்நாட்டு பேரை எழுது.
பேருந்து.
தமிழ்நாடு பேருந்து.
தமிழ்நாடு பேருந்து. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்.
தமிழ்நாடு தமிழருக்கு.
தமிழ்நாடு தமிழருக்கு.
தமிழ்நாடு தமிழருக்கு, தமிழ்நாடு தமிழருக்கு, தமிழ்நாடு தமிழருக்கு, தமிழ்நாடு தமிழருக்கு, தமிழ்நாடு தமிழருக்கு, பெயர் மாற்று, பெயர் மாற்று, பெயர் மாற்று, பெயர் மாற்று, அரசு பேருந்து பெயர் மாற்று, பெயர் மாற்று, பெயர் மாற்று, அரசு பேருந்து பெயர் மாற்று, பெயர் மாற்று, பெயர் மாற்று.
தமிழ்நாடு தமிழருக்கு, தமிழ்நாடு தமிழருக்கு, தமிழ்நாடு தமிழருக்கு, தமிழ்நாடு தமிழருக்கு,
மாற்று, திமுக அரசை மாற்று,
மாற்று, மாற்று, மாற்று.
மாற்று, மாற்று, தமிழ்நாடு தமிழ் பெயரை, தமிழ்நாட்டில் தமிழ் இல்லையா?
தமிழ்நாடு தமிழ் பேரவை, தமிழ்நாடு தமிழ் இல்லையா?
தமிழ்நாட்டில் தமிழ் இல்லையா?
தமிழ்நாட்டில் தமிழ் இல்லையா?
தமிழ் பெயரை, நாட்டின் பேரவை, திமுக அரசை, திமுக அரசை.
தமிழ் பேரவை, தமிழ்நாட்டின் பேரவை,
அப்பாட்ட வண்டி சாவி, வண்டி சாவி, வண்டி சாவி கீழே. அண்ணா, அந்த சாவி எடுத்து போடுங்க.
டேய், என்னடா கூட வந்துக்கிறா?
அவன் அப்பா போறாருல, அதனால.
சாவி சாவி
வாங்கிக்கலாம் விட்றா.
ஏய், அவ போலீஸ்
அப்பா வர மாட்டேன். ஸ்டேஷன் கூட்டின்னு போவாங்க.
ஏய், வந்துருப்பாங்க.
ஆமாம், அதுதான்.
சாவி அங்கிட்டு கீழே.
வண்டி சாவி நம்ம கிட்ட குடுத்துட்டு போகணுமா இல்லையா?
கீழே போட்டு.
நீங்க ஏறு, நீங்க ஏறு.